பெற்றால் அனைய நின் குற்றேவல் செய்து பிழைக்கரியா சிற்றாள் பலரினும் சிற்றாள் எனும் என் சிறுமை தவிர்த்து உற்றாள் இளையனின் மற்றார் துணை எனக்கு உன் கமலப் பொற்றாள் அருட்புகழ் கற்றாய்ந்து பாட புரிந்தருளே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. திருவருட்பா ஆறாம் திருமுறை, சுத்த சன்மார்க்க வேண்டுகோள். அப்பா நான் வேண்டுதல் கேட்டருள் புரிதல் வேண்டும். அப்பா நான் வேண்டுதல் கேட்டருள் புரிதல் வேண்டும். ஆருயிர்களுக்கெல்லாம் நான் அன்பு செய்ய வேண்டும். ஆருயிர்களுக்கெல்லாம் நான் அன்பு செய்யல் வேண்டும். எப்பாரும் எப்பதமும் எங்கனும் நான் சென்றே. எப்பாரும் எப்பதமும் எங்கனும் நான் சென்றே. எந்தை நினது அருட்புகழை எம்பிகிடல் வேண்டும். எந்தை நினது அருட்புகழை எம்பிகிடல் வேண்டும். அப்பா நான் வேண்டுதல் கேட்டருள் புரிதல் வேண்டும். செப்பாத மேனிலை மேல் சுத்த சிவ மார்க்கம். செப்பாத மேனிலை மேல் சுத்த சிவ மார்க்கம். திகழ்ந்தோங்க அருட்ஜோதி செலுத்தியிடல் வேண்டும். திகழ்ந்தோங்க அருட்ஜோதி செலுத்தியிடல் வேண்டும். தப்பேது நான் செய்யினும் நீ பொறுத்தல் வேண்டும். தப்பேது நான் செய்யினும் நீ பொறுத்தல் வேண்டும். தலைவனினை பிரியாத நிலைமையும் வேண்டுவனே. தலைவனினை பிரியாத நிலைமையும் வேண்டுவனே. அப்பா நான் வேண்டுதல் கேட்டருள் புரிதல் வேண்டும்.
அண்ணா நான் வேண்டுதல் கேட்டருள் புரிதல் வேண்டும். அண்ணா நான் வேண்டுதல் கேட்டருள் புரிதல் வேண்டும். அழியாத தனி வடிவம் யானடைதல் வேண்டும். அழியாத தனி வடிவம் யானடைதல் வேண்டும். கண்ணார நினையெங்கும் கண்டுவத்தல் வேண்டும். கண்ணார நினையெங்கும் கண்டுவத்தல் வேண்டும். காணாத காட்சியெல்லாம் கண்டு கொள்ளல் வேண்டும். காணாத காட்சியெல்லாம் கண்டு கொள்ளல் வேண்டும். அண்ணா நான் வேண்டுதல் கேட்டருள் புரிதல் வேண்டும். பன்னார நின்றனையே பாடியுறல் வேண்டும். பன்னார நின்றனையே பாடியுறல் வேண்டும். பரமானந்த பெருங்கூத்து ஆடியிடல் வேண்டும். பரமானந்த பெருங்கூத்து ஆடியிடல் வேண்டும். உன்னாடி உயிர்களுறும் துயர் தவிர்த்தல் வேண்டும். உன்னாடி உயிர்களுறும் துயர் தவிர்த்தல் வேண்டும். உனை பிரியாதுருகின்ற உறவது வேண்டுவனே. உனை பிரியாதுருகின்ற உறவது வேண்டுவனே. அண்ணா நான் வேண்டுதல் கேட்டருள் புரிதல் வேண்டும். அருளா நான் வேண்டுதல் கேட்டருள் புரிதல் வேண்டும். அருளா நான் வேண்டுதல் கேட்டருள் புரிதல் வேண்டும். அணு துணையும் சினம் காமமடையாமை வேண்டும். அணு துணையும் சினம் காமமடையாமை வேண்டும். மருளாய உலகமெல்லாம் மருள் நீங்கி ஞான. மருளாய உலகமெல்லாம் மருள் நீங்கி ஞான. மன்றிடத்தே வள்ளலுனை வாழ்த்தியிடல் வேண்டும். மன்றிடத்தே வள்ளலுனை வாழ்த்தியிடல் வேண்டும். அருளானால் வேண்டுதல் கேட்டருள் புரிதல் வேண்டும். இருளாமை உரல் வேண்டும்.
என எடுத்தார் சுகம் வாய்ந்திடல் வேண்டும். இருளாமையுறல் வேண்டும் என எடுத்தார் சுகம் வாய்ந்திடல் வேண்டும். எவ்வுயிரும் இன்படைதல் வேண்டும். எவ்வுயிரும் இன்படைதல் வேண்டும். பொருளாமோர் திருவடிவு உடையாயும் நானும் புணர்ந்து கலந்து ஒன்றாகி பொருந்துதல் வேண்டுவனே. பொருளாமோர் திருவடிவில் உடையாயும் நானும் புணர்ந்து கலந்து ஒன்றாகி பொருந்துதல் வேண்டுவனே. வேண்டுவனே.
அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா விரதம் குவலயமெல்லாம் ஓங்குக. ஒருமையின் உலகெலாம் ஓங்குக. திருவருளே துணை. திருவருளுக்கே நன்றிகள்.